வணக்கம். அரபியில நேரத்தை பத்தி ஈஸியா பேசலாமா? மணி என்னன்னு கேக்குறதுல ஆரம்பிச்சு உங்க ஒரு நாள் பிளான் பத்தி பேசுற வரைக்கும் இதுக்கு தேவையான எல்லா முக்கியமான வார்த்தைகளையும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ எந்த ஒரு பேச்ச ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு சாவி வேணும் இல்லையா? அரபில நேரத்தை பத்தி பேசணும்னா அதுக்கு இதுதான் அந்த மாஸ்டர் கீ, கமசா. சிம்பிளா மணி என்னன்னு கேட்கறதுக்கு இது ஒரு நேரடியான, அதே சமயம் ரொம்ப மரியாதையான வழி. சோ முதல்ல இதை கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போமா? ரொம்ப சிம்பிளுங்க. கம்னா எவ்வளோன்னு அர்த்தம். இஸ்ஸானா மணி அல்லது நேரம். அவ்வளவுதான். இந்த ரெண்டு வார்த்தையை ஒன்னா சேர்த்தீங்கன்னா நீங்க நேரத்தை கேட்டுடலாம். எவ்வளோ ஈஸி பாத்தீங்களா? சரி, இப்போ மணி எப்படி கேட்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து என்ன? நேரத்தோட சின்ன சின்ன யூனிட்ஸ், அதோட பில்டிங் பிளாக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது நொடி, நிமிஷம், மணின்னு இந்த பேசிக் வார்த்தைகள் தெரிஞ்சா போதும், எந்த ஒரு டைம் பீரியடையும் நீங்க ஈஸியா விவரிச்சிடலாம். இப்போ இந்த டேபிள பாருங்க. நேரத்தோட பேசிக் யூனிட்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. நான் ஒன்னொன்னா சொல்றேன், நீங்களும் என் கூடவே சொல்லி பாருங்க, சரியா? தானியா அப்படின்னா நொடி, தக்கிகா நிமிஷம், சா மணின்னு அர்த்தம். அடுத்து யௌம் நாள், உஸ்பு வாரம், ஷஹர் மாசம், கடைசியா சனா வருஷம். பாருங்க, இந்த வார்த்தைகள் தான் நேரத்தை பத்தின எந்த ஒரு உரையாடலுக்கும் பேஸ்மெண்ட் மாதிரி. ஓகே, இப்போ நம்ம கிட்ட நேரத்தோட யூனிட்ஸ் எல்லாம் இருக்கு. நிமிஷம், மணி, நாள்னு. அடுத்தது நாம அந்த டைம் லைன்ல எங்க இருக்கோம்னு சொல்ல வேண்டாமா? அதாவது நேத்தா, இன்னைக்கா, இல்ல நாளைக்கான்னு சொல்றதுக்கு என்ன வார்த்தைகள் இருக்குன்னு பார்க்கலாம். நேத்து, இன்னைக்கு, நாளைக்கு, இந்த மூணு வார்த்தை இல்லாம நம்ம ஒரு நாள் கூட பேச முடியாது இல்லையா? அரபியில நேத்துக்கு அம்ஸ், இன்னைக்கு அல் யௌம், நாளைக்கு கதன். ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இந்த கதன்கிற வார்த்தையில தான் விஷயமே இருக்கு. இது வந்து ரொம்ப ஃபார்மலான அரபி, அதாவது புத்தகத்துல, நியூஸ்ல எல்லாம் பயன்படுத்துவாங்க. ஆனா மக்கள் நிஜ வாழ்க்கையில என்ன சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? கரெக்ட். இப்ப நாம ஒரு சூப்பரான பகுதிக்கு வந்திருக்கோம். நான் உங்களுக்கு ஒரு இன்சைடர் டிப் தர போறேன். இதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க பேசுற அரபி அப்படி ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி ரொம்ப இயல்பா இருக்கும். ரெடியா? நாம முன்னாடி பார்த்த மாதிரி கதன்கிறது நாளைக்கே சரியான வார்த்தை தான். அதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா அது ஃபார்மல் அரபி. நீங்க ஒருத்தர்ட்ட தெருவுல பேசிட்டு இருக்கும்போது அவங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்றத கேட்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அப்போ என்னதான் சொல்லுவாங்க? இதோ அந்த சீக்ரெட் வேர்ட், போக்ரா. ஆமாங்க, கதான்க்கு பதிலா டெய்லி கான்வர்சேஷன்ல எல்லாரும் போக்ரா தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்க ஒரு லோக்கல் மாதிரி இயல்பா பேசணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வார்த்தையை கண்டிப்பா உங்க டிக்ஷனரியில சேர்த்துக்கோங்க. இதுதான் உங்க அரபிய அடுத்த லெவலுக்கு கொண்டு போற அந்த ஒரு இன்சைடர் டிப். நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கணும்ல, அதுக்கு இதோ ஒரு ஆதாரம். அரேபியோட வட்டார வழக்குகளை சொல்லித்தர்ற ஒரு பிரபலமான சேனல்ல இருந்து எடுத்த கோட் இது. சோ அடுத்த தடவை நீங்க நாளேன்னு சொல்லணும்னா தயங்காம பொக்ரான்னு சொல்லி பாருங்க. வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். நாம கத்துக்கிட்ட வார்த்தைகளை வச்சு ஒரு முழு நாளையும் எப்படி அரபில விவரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, ஒரு நாள் முழுக்க அரபில ஒரு பயணம் போவோம்.
ஒரு நாள் எப்படி ஆரம்பிக்குது? அல் ஃபஜர், அதாவது விடியல் ஆரம்பிக்குது. அப்புறம் மெதுவா அஸ்-சபாஹ், காலை நேரம் வருது. அதுக்கப்புறம் சூரியன் தலைக்கு மேல வர்றப்போ அத்துஹுர், அதாவது நண்பகல். சாயங்காலமானா அல் மசா, அப்புறம் நாள் முடியறப்போ அல் லைல், அதாவது இரவு. இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வார்த்தைகள் உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. சூப்பர்! இப்ப அரேபியல நேரத்தை பத்தி பேச உங்களுக்கு ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் கிடைச்சிருச்சு. நாம கத்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகளை ஒரு தடவை வேகமா ரிவைஸ் பண்ணிடலாமா? இத உங்க பர்சனல் டைம் டூல் கிட் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதோ. முதல்ல கம்சா, மணி என்ன. அடுத்து சா, மணி, யௌம், நாள், அப்புறம் அம்ஸ், நேத்து, அல் யௌம், இன்னைக்கு. கடைசியா நம்மளோட இன்சைடர் டிப் புக்லா, அதாவது நாளை. சரி, போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. இந்த போக்ராங்கிற வார்த்தைக்கு நாளைன்னு மட்டும் அர்த்தம் இல்ல, எதிர்காலம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, நாளைக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரே வார்த்தையை பயன்படுத்துறது நேரம் பத்தின அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னு காட்டுது. இது அவங்க கலாச்சாரத்தை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? இத பத்தி யோசிச்சு பாருங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம்.